வேகமாக முன்னால் ஓடிய ஹரிஷ் ஒரு இடத்தில் தேங்கி நிற்க ஜீவா கையில் இருந்த டார்ச்சை அந்த திசையில் அடித்தான். அங்கு ஒரு பெரிய மரம் இருக்க அதைச் சுற்றி பச்சை நிறத்தில் நல்ல தடிமனான கொடி ஒன்று நீளமாக ஓடியிருந்தது. ஜீவா, இந்த கொடியை பற்றி நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். இந்த கொடி இயற்கையாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இதை நீளமாக கட் பண்ணிட்டு போய் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டால் அதை பிடிச்சிட்டு அவங்க மேலே ஏறி வந்துடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரடி கூட சண்டை போடும்போது இதை நான் பார்த்தது ஞாபகம் இருந்துச்சு, அதான் வந்தேன். ஹரீஷ் சொல்ல ஜீவாவிற்கு ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியமாக இருந்தது. டேய், யார் நீ? எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்க? ஜீவா வாய்விட்டு கேட்டு விட்டான். நான் யாருங்கிறத அப்புறமா ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். இந்த கொடியை கையில் புடுங்கிறது கஷ்டம். கட் பண்ணுறதுக்கு ஏதாவது கத்தி மாதிரி வச்சிருக்கியா? ஹரீஷ் கேட்க ஜீவா வேகமாக தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் தேடினான். ஜீவா எப்போதும் பாதுகாப்பிற்காக ஒரு ஷார்ப்பான சிறிய கத்தியை கைவசம் வைத்திருப்பான். அதுதான் இப்போது அவர்களுக்கு ஆபத்தில் உதவியது. அதை வாங்கி முடிந்த அளவுக்கு அந்த கொடியை நீளமாக அறுத்த ஹரீஷ் ஜீவாவிற்கும் ஒன்றை கொடுத்தான். இருவரும் அதை எடுத்துக்கொண்டு திரும்பவும் அந்த கடற்கரைக்கு ஓடினார்கள். இங்க பாருங்க, நான் சொல்றது கேக்குதா? ஹரீஷ் சத்தமாக கத்த எல்லோரும் நிமிர்ந்து அந்த திசையை பார்த்தனர். நாங்க இப்போ ஒரு கொடியை தூக்கி போடுறேன், நீங்க ஒவ்வொருத்தராக அதை பிடிச்சிட்டு மேலே வாங்க என்று முடிந்தவரை வேகமாக கத்தினான். ஹரீஷின் குரல் அடையாளம் தெரிய கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அவன் சொன்னதெல்லாம் அவர்களுக்கு நினைவு வந்தது. ஹரீஷா? ஹரீஷ் தான் அது? எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. உங்களை பத்தி பேசுனது எல்லாமே தப்பு தான். இனிமே அந்த மாதிரி நடக்காது. இந்த ஒரு தடவை மட்டும் எங்களை காப்பாத்துங்க ப்ளீஸ். என்னை முதல்ல தூக்குங்க என்று எல்லோரும் ஒரே நேரத்தில் போட்டி போட்டுக்கொண்டு கத்த ஹரீஷும் ஜீவாவும் மீண்டும் ஒரு முறை ஒருவரை ஒருவர் திகைப்புடன் பார்த்து கொண்டனர். அவர்கள் எல்லோரும் வெறித்தனமாக கத்த ஆரம்பித்தார்கள். அப்போது அலையின் வேகம் இன்னும் அதிகமாக அது கரையில் வந்து மோதும் சத்தம் ஆக்ரோஷமாக கேட்டது. இதனால் தண்ணீரில் மிதந்தவர்கள் இன்னும் பயந்து போனார்கள். அவர்கள் எல்லோரும் முதலில் மேலே எழுவதற்கு நீ நான் என்று போட்டி போட்டார்கள். முதல்ல சண்டை போடுறதை நிறுத்துங்க. இந்த கொடியை பிடிச்சி மேலே ஏறுறதுக்கு நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக மேலே வந்துடலாம். முதல்ல லேடிஸை ஏற்றி விடுங்க சத்தமாக சொன்ன ஹரீஷ், கயல் ஏன் இன்னும் பார்த்துட்டு இருக்க, மேலே ஏறி வா என்றான். அதை கேட்ட கயலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஹரீஷ் தன்னை முதலில் ஏறி வரச் சொல்லுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அந்த கொடி வழுவழுப்பாக இருக்க அதை பிடித்து ஏற கொஞ்ச நேரம் எடுத்தது. ஒரு வழியாக கயல்விழி மேலே வந்து சேர ஹரீஷ் அவளின் கையை பிடித்து மேலே ஏற்றி விட்டான். கீழே இருந்து அந்த அரைகுறை வெளிச்சத்தில் அதை பார்த்து கொண்டிருந்த போஸ், டேய் எதுக்குடா அவ கையெல்லாம் பிடிக்கிற என்று கோபமாக கத்தினான். நீ என்ன லூசா? ஆபத்தில் இருக்கிறவங்களை கையை பிடிச்சி தூக்கி விடாம உன்ன மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா? சரி, நான் வேணா உன்னை கையை பிடிச்சி தூக்கி விடாம நீ சொன்ன மாதிரியே செய்கிற நக்கலாக பதில் கூறிய ஹரீஷ், இப்போ எல்லாரும் கயல்விழி எப்படி மேலே வந்தாங்கன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் எல்லாரும் அதே மாதிரி மேலே ஏறி வாங்க என்றான். அவர்கள் ஒவ்வொருவராக மேலே ஏறத் தொடங்க ஹரீஷும் ஜீவாவும் அந்த கொடியை கெட்டியாக பிடித்து கொண்டனர். இப்போது கயலும் அவர்கள் மேலே ஏறி வருவதற்கு உதவத் தொடங்கினாள். எதற்காக ஹரிஷ் முதலில் அவளை ஏற்றிவிட்டான் என்பது இப்போதுதான் அங்கிருந்த எல்லோருக்குமே விளங்கியது. ஆல்ரெடி போலீஸ் ட்ரைனிங்கில் ஆபத்திலிருந்து தப்பிக்கும் பயிற்சிகள் பெற்றிருக்கும் கயல் இந்த மாதிரி நேரத்தில் மற்றவர்களை காப்பாற்ற உதவியாக இருப்பாள் என்று அவன் நினைத்தான். அதனால்தான் அவளை முதலில் மேலே வரச் சொன்னான். போஸை தவிர மற்ற எல்லோரும் மேலே வந்து சேர அவர்களை பார்த்த ஹரீஷ், நீங்கள் எல்லாரும் ஜீவா கூட போங்க, நாங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துல டென்ட் போட்டிருக்கோம், நீங்களும் அங்கே போய் சேஃப்டியாக இருங்க, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு காலையில் முடிவு எடுத்துக்கலாம் என்று சொன்னான். ஜீவா, இவங்க எல்லாரையும் பார்த்து கூட்டிகிட்டு போ, நான் சொல்கிறத விட இவங்க ஓம் பேச்சை நல்லா கேட்பாங்க என்று சொன்னான். சரி, நான் பார்த்துக்கிறேன், ஜீவாவும் சிரித்து கொண்டே பதில் சொன்னான். காலையில் அந்த கரடியுடன் சண்டை போட்டது, திவ்யாவை காப்பாற்ற போராடியது என்று ஹரீஷ் ரொம்பவே டயர்டாக இருந்தான். அவன் அமைதியாக அங்கிருந்த ஒரு கல்லின் மீது உட்கார, என்னாச்சு ஹரீஷ், உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே என்று கயல்விழி கவலையுடன் கேட்டாள். அதெல்லாம் இல்லை என்று ஹரீஷ் தலையாட்டி கொண்டு இருக்கும் போதே, டேய் நான் இன்னும் கீழே தாண்டா இருக்கேன் என்று போஸ் தண்ணிக்குள்ளிருந்து கத்தினான். சாரி போஸ், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீயே மேலே ஏறி வந்துரு, ஹரீஷ் அலட்சியமாக பதில் சொன்னான். ஹரீஷ், நீ என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறியா? உண்மையிலேயே நீ ரொம்ப மோசமானவன், உன்னை போய் அவங்க எல்லாரும் நல்லவன் நினைக்கிறாங்க, போஸ் கோபத்தில் வாய்க்கு வந்ததை உளறினான். அப்பொழுது மற்றொரு டென்ட் சரிந்து டமால் என்று கடலுக்குள் விழுந்தது. அது போஸுக்கு பக்கத்தில் விழ அவன் மிரண்டு விட்டான். ஹரீஷ் ப்ளீஸ் என்னை காப்பாத்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கண்டிப்பா நான் இங்கே சாக விரும்பல, போஸ் அவரிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். ஹரீஷ், போஸ் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஆனால் ப்ளீஸ் அவர் காப்பாத்து, கயல்விழியும் அவனிடம் கெஞ்சும் குரலில் கேட்டாள். எனக்கு அவனை காப்பாற்றக்கூடாதுன்னுலாம் எந்த எண்ணமும் இல்லை, ஆனால் நான் ஒவ்வொரு தடவை காப்பாற்றும் போதும் அவ திருப்பி என்கிட்ட வந்து பிரச்சனை தான் பண்ணுறான். அவனுக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, இருந்தாலும் என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான். சப்போஸ் இப்போ நான் அவனை காப்பாற்றினாலும் ஃப்யூச்சரில் அவன் திரும்பவும் என்கிட்ட வம்பு பண்ணிட்டு தான் இருப்பான், நீ வேணா பாரு, ஹரீஷ் சலிப்பாகச் சொன்னான். இன்றைக்கு திவ்யாவின் உயிரை காப்பாற்றிய விஷயத்தில் கார்த்திக்குடன் சேர்ந்து போஸ் நடந்து கொண்ட விதம் ரொம்பவே அநாகரிகமாக இருந்தது. அதுதான் ஹரீஷை அந்த அளவுக்கு பேச வைத்தது. எனக்கு புரியுது ஹரீஷ், ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உயிர் போகிறத எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அது நாளைக்கு உனக்கே ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியாக மாறும். அதனால் போஸுக்காக இல்லாட்டியும் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணு, கயல்விழி கூற அதற்கு மேல் ஹரீஷால் மறுக்க முடியவில்லை. கீழே குனிந்து அவனை பார்த்த ஹரீஷ், போஸ், நீ இன்னைக்கு காலையில் பண்ணது உனக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டான். நான் எதுவும் பண்ணலையே, போஸ் அவசரமாக பதில் சொன்னான். அப்படியா, அப்ப சரி, என்னோட ஹெல்ப் உனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் ஹரீஷ் சொல்ல போஸுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. ஹரீஷ் ப்ளீஸ், ஏன் இப்படி பண்ற? எப்படியாவது என்னை காப்பாத்து. இதுக்கு மேலே நான் எப்படி கெஞ்சுறது? போஸ் கிட்டத்தட்ட அழவே தொடங்கியிருந்தான். அவனுடைய காலுக்கு அடியில் ஏதோ ஊறுவது போல இருக்க பாம்பாக இருக்குமோ என்று அவன் பயந்தான். சரி, நீ நிஜமாவே எங்க கூட வரியா? ஏன்னா நாம காட்டு வழியாக தான் போகணும். அங்கே கரடியெல்லாம் கூட இருக்கும். ஹரீஷ் பேச்சை முடிக்காமல் இழுக்க அவன் எதை பற்றி பேசுகிறான் என்பதை போஸ் புரிந்து கொண்டான். ஆமா, நான் தான் கரடி மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருந்தேன். என்னை மன்னிச்சிருங்க. போஸ் ஒரு வழியாக உண்மையை ஒத்துக்கொண்டான். என்ன சொன்ன? கேட்கல, சத்தமா சொல்லு. ஹரீஷ் அவனிடம் கேட்டான். நான் நான் கயலுக்கு முன்னாடி என்ன ஒரு ஹீரோவாக காட்டிக்க நினச்சேன். அதனால் கரடி மாதிரி ஃபேக்காக நடிக்க ஒரு ஆளை செட் பண்ணேன். கரடி ட்ரெஸ் போட்டிருந்த அந்த ஆள் தான் முதல்ல நம்மளை பயமுறுத்துறது. நான் சும்மா விரட்டின உடனே அவன் ஓடிட்டான். அதுக்கப்புறம் வந்தது தான் நிஜக்கரடி. போஸ் திக்கி திணறி சொல்லி முடிக்க அதை கேட்டு கயல்விழி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். இரண்டாவது கரடியிடமிருந்து அவர்கள் தப்பித்து ஓடும்போது போஸ் இதுபோல ஏதோ உளறியது அவளுக்கு ஞாபகத்தில் இருந்தது. அப்போது அவன் சொன்னது கயல்விழிக்கு சரியாக கேட்கவில்லை. மேலும் அவன் பயத்தில் ஏதோ உளறுகிறான் என்று அவள் நினைத்து விட்டாள். இப்போதுதான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. நீ இன்னும் அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? ஹரிஷ் கயல்விழியிடம் கேட்டான். ஹரிஷின் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாத அவள் மெதுவாக தலையை அசைத்துவிட்டு மெதுவாக திரும்பி அந்த கூட்டத்தின் பின்னால் நடக்க ஆரம்பித்தாள். உனக்கு இன்னைக்கு நல்ல லக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் கூறிய ஹரிஷ் கொடியை தூக்கி போஸிடம் வீசினான். அவன் மேலே ஏறிய பிறகு கயல்விழி வேகமாக அங்கிருந்து நடந்து செல்வதை பார்த்தான். கயல், ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நில்லு, நான் சொன்னதை கேளு. போஸ் அவள் பின்னால் ஓடும் வேகத்தில் ஹரிஷுக்கு ஒரு நன்றி கூட சொல்லவில்லை. நன்றி கெட்ட உலகண்டா சாமி, இவன் விஷயத்தில் எத்தனை தடவை பட்டாலும் எனக்கு தான் புத்தி வர மாட்டேங்குது. தனக்குத்தானே சொல்லிக்கொண்ட ஹரிஷ் மெதுவாக அவர்களின் பின்னால் நடந்தான். ஹரிஷ் அவர்களின் புது இடத்திற்கு வந்து சேர சந்தனா வேகமாக ஓடி வந்தாள். ஹரிஷ், நீதான் இவங்க எல்லாரையும் காப்பாத்தினியா? அவள் ஆர்வத்துடன் கேட்டாள். நான் மட்டும் இல்லை, ஜீவாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணா. ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல, ஹரி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சந்தனா சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாமல் குதித்தாள். சில நொடிகள் முன்னால் ஆட்களை கூட்டிக் கொண்டு அங்கு வந்த ஜீவா அவர்களை காப்பாற்ற ஹரிஷ் எடுத்த முயற்சியை பற்றி சொல்லியிருந்தான். அதையெல்லாம் கேட்ட சந்தனாவிற்கு திகைப்பாக இருந்தது. இன்று காலையிலிருந்து நடந்த எல்லாத்தையும் நினைத்து பார்த்த அவளுக்கு, இவனை போயா எல்லாரும் லூசர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, யாராலையும் அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாத விஷயங்களை என் ஹரி போகிற போக்கில் சர்வ சாதாரணமாக செய்கிறான். அப்புறம் ஏன் இந்த ரெண்டு வருஷமாக எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் யார் என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்தான்?
அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் சந்தனாவிற்கு பதிலே கிடைக்கவில்லை. இன்னும் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. லேடிஸ் எல்லாரும் அந்த ரெண்டு டென்ட்டுக்குள்ளே போய் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே நாம் இங்கிருந்து கிளம்பிடலாம் சொன்ன ஹரீஷ் ஜீவாவின் காதில் ஏதோ சொல்லிவிட்டு மீண்டும் அங்கிருந்து கீழே இறங்கினான். அந்த கூட்டத்தில் இருந்த ஆண்கள் யாரையும் அவன் கண்டுகொள்ளவே இல்லை. இப்போது அவனால் மட்டும் என்ன செய்ய முடியும்? அவன் சொல்வதை முன்னாடியே கேட்டிருந்தால் இப்போது இப்படி மழையில் நனையாமல் பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். நானும் வரட்டுமா ஹரீஷ்? ஜீவா கேட்க, இல்ல அது ஒரு சின்ன வேலை தான், நானே முடிச்சுட்டு வந்துடுறேன் சத்தமாக கத்தி பதில் சொன்ன ஹரீஷ் கடற்கரையை நோக்கி ஓடினான். திவ்யாவிற்கு ஜீவா பறித்து கொடுத்த அந்த பழத்தில் விஷத்தன்மையுடன் சேர்த்து வேறு சில விஷயங்களும் இருந்தது. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள நினைத்த ஹரீஷ் அந்த பழம் மழை தண்ணீரில் வீணாகி விடாமல் எடுத்து வருவதற்காகத்தான் அவ்வளவு வேகமாகச் சென்றான். ஒரு வழியாக அந்த கொடிய இரவு முடிவுக்கு வந்தது. அதற்கு மேல் அங்கு தங்கி என்ஜாய் செய்ய யாருக்கும் விருப்பமில்லை என்பதால் போஸ் சிக்னல் கிடைக்கும் இடத்திற்கு சென்று அவர்களை அழைத்துச் செல்ல இன்னும் சில வண்டிகளை ஏற்பாடு செய்தான். அவன் சந்தோஷமாக ஏற்பாடு செய்த இந்த ட்ரிப் இப்படி முடியும் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லை. அந்த சின்ன பஸ் போன்ற வண்டியில் ஹரீஷ், சந்தனா, ஜீவா, திவ்யா, அக்ஷரா, கயல், போஸ், கார்த்திக் அவர்களுடன் இன்னும் சிலரும் ஏறிக்கொண்டனர். பஸ் கிளம்பி கொஞ்ச தூரம் போனவுடன் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த ஹரீஷிடம் திரும்பிய ஜீவா, ஹரீஷ் உண்மையை சொல்லு, எப்படி எல்லாத்தையும் உன்னால் முன்னாடியே கெஸ் பண்ணி சொல்ல முடியுது? அதெல்லாம் கரெக்டாகவும் இருக்கு. நீ செய்கிற ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியமா இருக்கு என்று கேட்டான். இப்போது முழுதாக குணமாகியிருந்த திவ்யாவும் அவனை ஆர்வத்துடன் பார்த்தாள். நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் பெரிய பில்டப் இல்லை. எனக்கு இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அது சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் தேடி தேடி படிப்பேன். அப்படி தான் இந்த விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஹரிஷ் சிரித்து கொண்டே சொன்னான். ஹரிஷின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சந்தனா அவனை பெருமிதத்துடன் பார்த்தாள். கொஞ்ச நாட்களாக ஹரிஷ் அவளை ரொம்ப சந்தோஷமாக வைத்து கொண்டான். அவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக வந்து நின்றான். அவளுக்கு பின்னால் இருந்து தைரியத்தையும் கொடுத்தான். அதையெல்லாம் நினைக்கும் போது அவளுக்கு ஹரிஷின் மீது அளவில்லாத காதல் பொங்கியது. என்ன பேபி, இன்னைக்கு செம்மையா ரொமான்டிக் லுக்கெல்லாம் விடுற? எப்போ பார்த்தாலும் நாலு பேர் இருக்கும்போது தான் நீ இப்படி செய்வியா? எனக்கு ஒரே ஷையா இருக்கு என்று ஹரிஷ் சந்தனாவை திரும்பி பார்க்காமலேயே அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக மெதுவாகச் சொன்னான். அதை கேட்டு சந்தனா பொய் கோபத்துடன் அவனை முறைக்க, அப்போது டிரைவர் சடனாக பிரேக் போட்டு காரை நிறுத்தினார். அதனால் உள்ளே இருந்தவர்கள் முன் சீட்டில் இருந்த கம்பியில் முட்டிக்கொள்ள வலி தாங்க முடியாமல் நெற்றியை தேய்த்து கொண்டனர். ஏய், என்னப்பா வண்டி ஓட்டுற? பார்த்து ஓட்ட தெரியாத அவனுக்கு?
உனக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தது? ஆளாளுக்கு அந்த டிரைவரை திட்டத் தொடங்க, ப்ளீஸ் எல்லாரும் மன்னிச்சிருங்க, ரோட்டுக்கு குறுக்க ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கு, அதனால தான் வண்டியை நிப்பாட்ட வேண்டியதாக போச்சு, டிரைவர் மன்னிப்பு கேட்கும் குரலில் சொன்னான். உடனே எல்லோரும் அந்த டிரைவர் கை காட்டிய திசையில் பார்க்க ஒரு பெரிய மரம் ரோட்டின் குறுக்கே கிடந்தது. சீட்டிலிருந்து வேகமாக எழுந்த ஹரிஷ் டிரைவர் சீட்டுக்கு அருகில் சென்று அந்த மரத்தை உற்று பார்த்தான். ஒரு சிலர் அந்த மரத்தின் பக்கத்தில் நின்று கூட்டமாக ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். உடனே வேகமாக அந்த டிரைவரை பார்த்த ஹரிஷ், நம்ம ரொம்ப நேரம் இங்கே நிற்கக்கூடாது, சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு சீக்கிரமாக வேற ரூட்டை கண்டுபிடி, கண்டிப்பாக சென்னைக்கு போகிறதுக்கு இங்கே நிறைய வழி இருக்கும், நாம் அதில் ஏதாவது ஒன்றில் போயிடலாம், நீ முதல்ல வண்டியை திருப்பு என்று அவசரமாக கூறினான். ஹரிஷ் போட்ட சத்தம் அங்கிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஹரிஷ், நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஆமா, டிரைவருக்கு ஆர்டர் போடுற அதிகாரத்தெல்லாம் உனக்கு யாரு கொடுத்தது? உனக்கு என்ன அந்த வண்டியோட ஓனர் நினப்பா என்று நக்கலாக கேட்டான் கார்த்திக். இவனுங்கெல்லாம் ஏன் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டேங்கிறானுங்க, கடைசி வரைக்கும் இப்படியே முட்டாளாதான் இருப்போன்னு முடிவெடுத்துட்டானுங்க போல. ஹரிஷ் மனதிற்குள் திட்டிக் கொண்டு இருக்கும் போதே மரத்தின் பக்கத்தில் நின்று கூட்டமாக பேசிக்கொண்டிருந்தவர்கள் அவர்களின் வண்டியை நோக்கி வந்தனர். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் பஸ்ஸின் ஜன்னல் வழியாக உள்ளிருந்த எல்லோரையும் பார்த்து பொதுவாக கையெடுத்து கும்பிட்டான். மரம் விழுந்ததில் என் மாமாவுக்கு கால் அடிபட்டுருச்சு, அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுது என்று கேட்டான். பஸ்ஸில் இருந்தவர்கள் பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பதை பார்த்த இன்னொருவன், நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் வேலை செய்கிறோம், காலையில் வேலைக்காக போகும்போது இப்படி நடந்துருச்சு, இன்னும் போகிற வழி ஃபுல்லாக அதே மாதிரி மரம் விழுந்து கிடக்கிறதா சொன்னாங்க, அதனால் ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அது வரைக்கும் எங்கள் மாமாவால் தாக்கு பிடிக்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறோம் என்று பணிவான குரலில் கூறினான். யாரும் அவங்க சொல்கிறத கேட்காதீங்க, நாம் உடனே இங்கிருந்து கிளம்பி ஆகணும், ஹரிஷ் திடீரென்று தீவிரமாக சொல்ல மற்றவர்கள் அவனை வினோதமாக பார்த்தனர். டேய், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? அடிபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, நீ கிளம்பலான்னு சொல்கிற, உனக்கு ஏதாவது இருக்கா என்று போஸ் திடீரென்று நல்லவன் அவதாரம் எடுத்திருந்தான். ஹரிஷ், இப்போதான் உன்னோட சுயரூபமே வெளியே தெரியுது, உன்னால் எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியுது? கார்த்திக்கும் அவன் பங்குக்கு பெரிய கர்ணபிரபு போல பேச ஹரிஷுக்கு அந்த நேரத்திலும் சிரிப்புதான் வந்தது. இவனுங்களுக்கு அடிபட்டிருக்கவன் மேலே இறக்கம்லாம் இல்லை, என் மேலே காண்டு, அதைத்தான் இப்படி காமிக்கிறானுங்க நினைத்த ஹரிஷ், டிரைவர் நான் சொல்றதை கேட்கலையா? வண்டியை முதல்ல திருப்பி எங்களை இங்கிருந்து வெளியே கூட்டிகிட்டு போங்க என்றான். அந்த டிரைவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்படி ஆளாளுக்கு ஒன்றை சொன்னால் அவன் பாவம் என்ன செய்வான்? டிரைவர், கதவை ஓபன் பண்ணிவிடுங்க, அவங்க உள்ள வரட்டும். திடீரென்று கம்பீரமாக ஒரு குரல் ஒலிக்க ஹரிஷ் அந்த குரலுக்கு சொந்தக்காரியை அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தான்.
யூடியூப் புரூட்டஸ் என்று கேட்ட அவனுடைய பார்வைக்கு அர்த்தம் புரியாத கயல்விழி, ஹரிஷ் நீ என்ன பண்ற? அவங்க அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க, உன் காதுல விழுகலையா என்று டென்ஷனாக கேட்டாள். ஹரிஷ் இப்படி இரக்கமற்றவனாக இருப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அந்த டிரைவரோ அதைவிட குழப்பத்தில் இருந்தான். அவனுக்கு யார் சொல்வதை கேட்பதென்றே தெரியவில்லை. நான் சொல்றது உனக்கு கேட்கலையா? வண்டியை எடு. ஹரிஷ் தன்னுடைய கண்ட்ரோலை இழந்து கத்தினான். அவன் அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் என்று புரியாமல் அங்கிருந்தவர்கள் கோபத்துடன் அவனை பார்த்தார்கள். வாயை மூடு, உனக்கு என்ன பெரிய இவன் நினைப்பா? நீ என்ன நினைக்கிற நீங்க யாருமே கேட்கல, ஆத்திரத்துடன் சொன்ன போஸ். ஏ டிரைவர், என்ன பேன்னு பார்த்துட்டு இருக்க? அதான் இத்தனை பேர் சொல்கிறோம்ல. ஆமாம், நான் தான் இந்த பஸ்ஸை புக் பண்ணேன், அப்போ நான் சொல்கிறதான் கேட்கணும். எப்படி இருந்தாலும் ஃபைனலாக உனக்கு பணம் தரப்போகிறது நான் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ ஃபாஸ்ட்டாக கதவை திறந்து விடு என்று ஆர்டர் போட்டான். ஹரிஷ் எதுவும் பேச முடியாமல் பெருமூச்சு விட்டான். வரிசையாக வெட்டி போடப்பட்டு இருந்த மரங்களை பார்த்தபோதே அது தானாக சாயவில்லை என்பதை அவன் கண்டுபிடித்து விட்டான். யாரோ வேணும்னே இப்படி மரத்தை வெட்டி ரோட்டு குறுக்க போட்டிருக்காங்க. இந்த ரோட்டில் ஆள் நடமாட்டம் வேற அதிகமாக இல்லை. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தேகமாக இருக்கு. மனதிற்குள் நினைத்தவன் அதை எப்படி அவர்களிடம் சொல்வது என்று யோசித்தான். ஏனென்றால் எப்படி இருந்தாலும் அவன் சொல்வதை அவர்கள் நம்பப் போவதில்லை. சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு முறை சொல்லிதான் பார்ப்போமே என்று அவன் முடிவெடுத்த போது அந்த ஆட்கள் வந்து ஜன்னலை தட்டியிருந்தார்கள். அதில் ஒருவனுடைய கையில் இருந்த வித்தியாசமான பச்சையை பார்த்தபோது ஹரீஷின் சந்தேகம் உறுதியானது. அவர்களை பார்த்தால் கூலி வேலைக்கு செல்பவர்களைப் போல தெரியவில்லை. இப்போது உண்மையை சொல்வது பஸ்ஸில் இருக்கும் எல்லோருக்கும் ஆபத்து என்பது அவனுக்கு புரிந்தது. அதனால்தான் முடிந்தவரை சமாளித்து பார்த்தான். ஆனால் எத்தனை முறை பட்டாலும் அவன் பேச்சை நம்பாமல் திரும்ப திரும்ப ஏடாகூடமாக ஏதாவது செய்து வைக்கும் அந்த கோமாளிகளை பார்க்கும்போது அவனுக்கு எரிச்சலாக வந்தது. அப்போது திடீரென கார்த்திக், ஆனால் இங்கே காலி சீட் இல்லையே என்று சொல்லவும் சடனாக ஹரிஷுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. அவங்களுக்காக நாங்கள் எங்கள் சீட்டை விட்டு தரோம் என்றவன், சந்தனா, அக்ஷரா, ஜீவா, திவ்யா, நீங்களாம் என் கூட இறங்குங்க, நாம் வேற காரில் போய்க்கலாம் என்று கூறினான். ஹரீஷ், நீ மட்டும் இறங்குனா கூட போதும், அவங்க எல்லாரையும் உள்ளே ஏற்றிடலாம், கார்த்திக் கிண்டலாக சொன்னான். ஹரீஷ் அவர்களுடன் ஒரே பஸ்ஸில் வருவது அவனுக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கவில்லை. ஹரீஷ் வழக்கம் போல கார்த்திக்கை கண்டுகொள்ளாமல், ஜீவா நீ என் கூட வரியா இல்லையா என்று கேட்டுவிட்டு கண் சிமிட்டி காண்பித்தான். ஜீவா அதை உடனடியாக புரிந்து கொண்டான். நானே சொல்லலான்னு நினைச்சேன், இங்கே ஏற்கனவே ரொம்ப இடைஞ்சலாக தான் இருக்கு, வா திவ்யா நம்ம கீழே இறங்கிக்கலாம் என்று மனைவியின் கையை பிடித்து எழுப்பிய ஜீவா, போஸ் எங்களுக்கு இன்னொரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடு என்று கம்பீரமாக கூறினான். அவன் நினைத்தால் எத்தனை கார்களை வேண்டுமானாலும் வரவழைக்க முடியும். ஆனாலும் போஸ் ஹரிஷை நடத்தும் விதம் அவனுக்கு பிடிக்கவில்லை.
அதனால் அவனை வைத்தே தங்களுக்கான காரை ஏற்பாடு செய்தான். சந்தனா, இறங்கலாம். ஹரிஷ் முடிப்பதற்கு முன்பாகவே அக்ஷரா சீட்டிலிருந்து எழுந்து, ஹரிஷ் நான் உன் கூட வரேன் என்றாள். அதுவரை நடப்பதை திகைப்புடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்தனா அவ்வளவு வேகமாக அக்ஷரா எழுந்ததை பார்த்து லைட்டாக ஜர்க்கானாள். என்ன, என் ஹஸ்பண்ட் என்ன கூப்பிடும்போது எனக்கு முன்னாடி இவ எந்திரிச்சு நிற்கிறா, இது சரியில்லையே என்று நினைத்தவள் வேகமாக எழுந்து ஹரிஷை ஒட்டி நின்று கொண்டாள். ஏ ஹரிஷ், நீ வேணா இறங்கி போ, எதுக்காக அவங்க எல்லாரும் இறங்க சொல்ற? போஸ் ஆவேசத்துடன் கேட்டான். கார்த்திக்கை போல போஸும் ஹரிஷ் பஸ்ஸிலிருந்து இறங்க வேண்டும் என்றுதான் நினைத்தான். அவனால் நேற்று நடந்த அவமானத்தை மறக்க முடியவில்லை. கயல்விழி அதன் பிறகு அவனுடன் முகம் கொடுத்து பேசவே இல்லை. தான் செய்த தவறையெல்லாம் மறந்த அவன் இதெல்லாவற்றிற்கும் ஹரிஷ் தான் காரணம் என்று நினைத்தான். அதனால் அவனை பார்த்தாலே எரிந்து விழுந்தான். ஆனால் ஜீவாவும் ஹரிஷுடன் சேர்ந்து இறங்குவதுதான் அவனுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் நான்கு பேரும் வரிசையாக அந்த பஸ்ஸில் இருந்து இறங்க கடைசியாக இறங்கிய ஹரிஷ், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதீங்க என்று போஸையும் அங்கிருந்த மற்றவர்களையும் பார்த்து சொன்னான். நாங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், நீ இங்கிருந்து ஓட பார்க்குற, போய் போய் உன்னையா நாங்கள் ஹெல்ப் கூப்பிட போகிறோம் என்று போஸ் அலட்சியமாக கூறினான். போஸ், இன்னும் ஒன் ஹவரில் எங்களுக்கு இன்னொரு கார் வேணும் சொன்ன ஜீவாவின் முகத்தில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. இல்லை ஜீவா, அது வந்து போஸ் ஏதோ சொல்ல முயற்சிக்க ஜீவா முகத்தை திருப்பிக் கொண்டான். இப்போது ஜீவா ஹரீஷை உயிர் நண்பனாக நினைத்தான். அதனால் அவன் ஹரீஷை அவமரியாதையுடன் நடத்தியது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதிலும் போஸ் எப்போதும் ஹரீஷை அவமானப்படுத்தி கொண்டே இருப்பது அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் ஹரீஷ் அவர்களுக்கு எத்தனை முறை உதவி செய்தாலும் அவர்கள் அவனை புரிந்து கொள்ளாமல் நடப்பதை நினைத்து ஜீவாவுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. நேற்று ஹரீஷ் தான் இவனுங்க உயிரையே காப்பாத்தினான். ஆனால் ஒரே நாள் அதெல்லாம் மறந்துட்டு இவங்களால் எப்படி கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் நடந்துக்க முடியுது நினைக்கும் போதே ஜீவாவிற்கு அவர்கள் மீது வெறுப்பு கூடியது. அவர்கள் எல்லோரும் கீழே இறங்கிய பிறகு கார்த்திக்கும் போஸும் அந்த அடிப்பட்ட ஆள் உள்ளே வர உதவி செய்தார்கள். அவருக்கு பின்னாலேயே அந்த கூட்டமும் திபுதிபுவென்று உள்ளே ஏறியது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் கயல்விழியும் ஹரீஷுடன் கீழே இறங்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டாள். ஆனால் காயம்பட்ட ஒரு நபர் வரும்போது போலீசாக தன்னுடைய கடமையை செய்வது அவசியம் என்று கருதியதால் முதலிலேயே அவர்களை உள்ளே அனுமதிக்கச் சொன்னாள். இப்போதும் அதற்காகவே கீழே இறங்காமல் அமர்ந்திருந்தாள். அந்த ஹரிஷுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. இப்படி அடிபட்டு இருக்கிறவங்கள போய் உள்ளே ஏற்றக்கூடாதுன்னு சொல்றான். அந்த ஆளின் காலை பார்த்தபடி போஸ் சொன்னான். அந்த நபரின் பேண்ட் மொத்தமும் இரத்த கரையாக இருந்தது. அவனை பற்றி பேச வேண்டாம், எனக்கு ஆத்திரமா வருது சொன்ன கார்த்திக் டிரைவரிடம் திரும்பி, முதல்ல டோரை க்ளோஸ் பண்ணு என்று கத்தினான். என்னடா இவங்களோட ஒரே ரோதனையாக போச்சு. முதல்ல டோரை ஓப்பன் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணானுங்க, இப்போ க்ளோஸ் பண்ணுன்னு கத்துறானுங்க. தெரியாத்தனமா இவங்களுக்கு வண்டியோட வந்துட்டேன். எப்பா முடியலடா சாமி. மனதிற்குள் புலம்பிய அந்த டிரைவர் டோரை க்ளோஸ் செய்துவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்து திருப்பினான். அதன் பிறகு கார்த்திக் அந்த நபர்களிடம் திரும்பி, நல்ல வேளை நீங்கள் எங்ககிட்ட ஹெல்ப் கேட்டீங்க, இல்லாட்டி இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்திருக்கணும் என்று பெருமையாக சீன் போட்டான். நன்றிங்க, ரொம்ப நன்றி. இந்த உதவியை நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோம். அந்த அடிப்பட்ட ஆள் கையெடுத்து கும்பிட்டான். அப்படியே பாக்கெட்டில் கைவிட்டு ஒரு ஷார்ப்பான கத்தியை எடுத்த அவன் பக்கத்தில் இருந்த போஸை இழுத்து அவனுடைய கழுத்தில் கத்தியை வைத்தான். போஸின் கண்ணாமூழிகள் ரெண்டும் பிதுங்கி வெளியே வந்து விடுவது போல அதிர்ச்சியில் வெறித்தது. அதை பார்த்து பஸ்ஸில் இருந்தவர்கள் பதறி கூச்சல் போட டிரைவருக்கு வண்டி ஓட்டுவதில் கவனம் சிதறியது. அதனால் கட்டுப்பாடு இழந்த வண்டி சாலையிலிருந்து விலகி மண் ரோட்டில் இறங்க அதை எப்படியோ சமாளித்து நிறுத்திய டிரைவர் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டான். அதற்குள் அந்த கும்பலில் ஒருவன் கத்தியை காட்டி மிரட்டி டிரைவரை சீட்டிலிருந்து எழுப்பி மற்றவர்களோடு சேர்ந்து உட்கார வைத்தான். நீங்க என்ன பண்றீங்க? நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே நினைச்சோம், கயல்விழி திகைப்புடன் கூறினாள். அவளால் நடப்பதை நம்பவே முடியவில்லை. அதுக்கு தான் நாங்கள் ஏற்கனவே நன்றி சொல்லிட்டோம்ல, நக்கலாக சொன்ன அந்த இளைஞன், எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீங்கள் எல்லாரும் அதை கொடுத்துட்டீங்கன்னா யாரையும் எந்த கஷ்டமும் படுத்தாமல் நாங்கள் வெளியே போயிடுவோம். இல்லை முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிற ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதையும் இப்போவே சொல்லிவிடுங்க. ஏன்னா எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். இதோ இவன் கழுத்தில் ஆழமாக ஒரு கீறல் போட்டால் நீங்கள் எல்லாரும் உங்ககிட்ட இருக்கிற காசை தன்னால் எடுத்து வச்சிட மாட்டீங்க என்று திமிராக கூறினான். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பணிவுடன் கெஞ்சி கேட்ட ஆளா இது என்று ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மனுஷனுக்கு கால் அடிபட்டிருக்கேன்னு நாங்கள் ஹெல்ப் பண்ண நினச்ச பாவத்துக்கு நீங்கள் இப்படி தான் நடந்துக்குவீங்களா? கார்த்திக் சொல்லி முடிப்பதற்கு முன் அவனுடைய மூக்கிலேயே ஒரு குத்து விழுந்தது. ஃபஸ்ட்டு எங்கள் மாமாவுக்கு காலில் அடிபடவே கிடையாது, அப்படிங்கும்போது உங்கள் ஹெல்ப் எங்களுக்கு தேவையே இல்லையே, கார்த்திக்கிற்கு பக்கத்தில் நின்றிருந்த ஒருவன் முரட்டுத்தனமாக கூறினான். ஆனால் ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு thanks சொல்லணும். நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் சப்போர்ட் பண்ணலனா இந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்கவே முடியாது, முதலில் உதவி கேட்ட இளைஞன் கிண்டலாகச் சொன்னான். அதை கேட்டதும் கார்த்திக் மற்றும் கயல்விழியின் முகம் மாறியது. இப்படி ஒன்றை அவர்கள் கனவிலும் யோசிக்கவில்லை. சரி, உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை, முதல்ல பணத்தை எடுங்க. போஸின் கழுத்தில் கத்தியை வைத்திருந்தவன் அதை லேசாக அழுத்த அவனுடைய முகம் பீதியில் உறைந்தது. வாழ்க்கையிலேயே முதன்முறையாக கார்த்திக்கும் போஸும் ஒரு நல்லது செய்யலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அதுவும் இப்படி அவர்களுக்கே பேக்ஃபயர் ஆகும் என்று அவர்கள் சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. கயல்விழி பல்லை கடித்தாள். அவளுக்கு அவளை நினைத்தே கோபமாக வந்தது. இத்தனை நாள் தன்னை பெரிய புத்திசாலி என்று நினைத்திருந்தவள் இப்போதுதான் எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறோம் என்று நினைத்து வருந்தினாள். ச்சே, இன்னைக்கு எனக்கு என்னாச்சு?
இந்த மாதிரி எத்தனை கேஸை நான் கேள்விப்பட்டிருப்பேன். அப்புறம் எப்படி இன்னைக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தேன்? ஹரிஷ் அவ்வளோ சொல்லும் போதாவது ஏன் அப்படி சொல்கிறாருன்னு யோசிச்சிருக்கணும். உனக்கு அதுக்காகவே நல்லா வேணும் கயல். தன்னைத்தானே திட்டிக் கொண்டவளுக்கு மனதே ஆறவில்லை. ஒரு ஏசிபியான தான் இவ்வளவு ஈஸியாக ஏமாந்திருப்பதை அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இதையெல்லாம் நினைத்தவளுக்கு கோபம் வர கையில் சொடக்கு போட்டு அந்த நபர்களை கூப்பிட்டாள். எங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் யாருன்னு தெரியுமா? Assistant commissioner of police. கையில் இருக்க கத்தியை போட்டுட்டு சரண்டர் ஆகிறதா உங்களுக்கு நல்லது என்று கம்பீரமான குரலில் அதிகாரமாக சொன்னாள். ஓ மேடம், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸா? ஐயோ, கேட்கும்போதே பயமா இருக்குப்பா. இங்கே பாருங்க, என் கை கால்லாம் நடுங்குது சொல்லிக்கொண்டே ஒருவன் சத்தமாக சிரிக்க, இன்னொருவன், இங்கே பாரு, நீ யாராக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. யாராவது புதுசாக வர திருடனுங்க கிட்ட போய் சொல்லி பூச்சாண்டி காட்டு, எங்ககிட்ட வேண்டாம். எங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனும் புதுசு இல்லை, போலீஸை பார்த்தும் பயமும் இல்லை என்று முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு கூறினான். அவள் நினைத்தால் அவர்கள் எல்லோரையும் அடித்து போட முடியும். ஆனால் அந்த பஸ்ஸுக்குள் இடம் சின்னதாக இருந்ததால் சண்டை போடுவதற்கு தோதாக இல்லை. இதனால் அவர்களுடைய ஆட்களுக்கே ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்று பயந்தாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.